வணக்கம் பொள்ளாச்சி மக்களே, நான் உங்கள் அன்னம் தீஷ்மா. இன்னைக்கு நம்ம பொள்ளாச்சி திருவிழாவோட அடுத்த ஒரு அங்கமாக பார்த்தீங்கன்னா திருநங்கைகளின் சமத்துவ திருவிழா வந்து வெகு சிறப்பாக நம்மளுடைய கேகேஜி மண்டபத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இதில் பட்டிமன்றம், உணவு, நடனக்கலைகள் போன்ற நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, நம்மளும் வந்து அவங்க கூட போய் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து ரசிப்போம். நிறைய அவங்க கூட சேர்ந்து அவங்க இன்னைக்கு எவ்வளவு சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடுறாங்கிறது மக்களாகிய உங்களுக்கும் நாங்கள் காட்ட போகிறோம். வாங்க. மேடம், அதாவது திருநங்கைகள் அப்படின்னாலே இந்த சமூகம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு விழிப்புணர்வு இப்போ நிறைய மக்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அந்த மாதிரியான மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ ஓரளவுக்கு தான் மேலே வந்திருக்கோம். இன்னியும் வந்து ஒதுக்குற இடத்துல ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் சலுகை கொடுத்தாலும் சில இடத்துல இன்னும் போய் சேரலை, முழுசாக சேரலை, யாருக்குமே வந்து சேரலை. எல்லாத்துக்கும் இந்த இது போகணும், இன்னும் விழிப்புணர்வு வேணும்.
திருநங்கைகள் வந்து நிறைய தொழில் முனைவோராகவும் இன்னைக்கு நல்லா செயல்பட்டு இருக்காங்க. மேடம்,
வணக்கம், என் பேர் வந்து அக்னிகா. நான் பொள்ளாச்சி சேர்ந்தவன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பொள்ளாச்சி தான். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி திருநங்கைகளை வந்து பெக்கிங்க்கும் பாலியல் தொழிலுக்கும் இதுக்கு தான் முக்கிய முன்னுதாரணம். அதையெல்லாம் தாண்டி எங்கள் மக்கள் வந்து எவ்வளவோ சாதனைகள், சமையல் கலைஞர்கள், ஓவிய கலைஞர்கள், நிறைய இசைக்கலைஞர்கள், நிறைய பேர் இப்போ முன்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி திருவிழா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எங்களுக்கு அவ்வளோ ஒரு இதாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ ரொம்ப நடந்துட்டுருக்கு பொள்ளாச்சி திருவிழாவில். அதில் பார்த்துருப்பீங்க, நிறைய குக்கிங் இருக்கட்டும், நிறைய டான்ஸிங் இருக்கட்டும், நிறைய இப்போது ஓவியம் இருக்கட்டும், ஒரு கவிதை இருக்கட்டும், எல்லாத்துலேயும் எங்கள் திருநங்கையை ஸ்பெஷல் ஸ்பெஷல் தான். அதனால் எங்கள் திருநங்கைகளுக்கு வந்து நிறைய ஒரு இது கொடுக்கணுன்னு எங்களுக்கு வந்து ஒரு ஆசை. திருநங்கைகளை திருநங்கையாக பார்க்காம உங்கள் சகோதரியாக பாருங்கள். திருநங்கைங்கிறத ஒரு உங்கள் சகோதரியாக பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒருத்தராக பாருங்கள். எங்களுக்கு அதுவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருநங்கை வாசகி மேடம் அவங்கள தான் நம்ம பார்க்க இருக்கோம். நிறைய பார்த்தீங்கன்னா தொழில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல திருநங்கைகள் பெஸ்ட்டாக இருக்காங்க. இவங்க கல்வித்துறை, அதாவது படிப்பில் ரொம்ப அருமையாக இருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அவங்கள பார்க்கும்போது. நம்ம அவங்களோட கருத்தையும் கேட்போம் வாங்க.
மேடம் வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து திருநங்கை வாசுகி. என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா நான் ஈரோடு, அங்கே பக்கத்தில் ஒரு கிராமம். நான் வந்து அம்மா வந்து 10வது படிக்கும்போது இறந்துட்டாங்க. அப்போ 11வது 12வது படிக்கும்போது வந்து இப்போ தாய் மாமா தான் என்னை படிக்க வச்சாங்க. அப்போது ஸ்கூல் லெவல் முடிச்சுட்டு காலேஜ் போகணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது யூஜி முடித்தோம் அப்படின்னா ஒரு இன்க்ரிமெண்ட் போடுவாங்க அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து பங்கேற்பு பட்டய படிப்பு டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து என்னோடய யூஜி முடித்தேன். பிஜி வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் துறையில் எம்ஏ முடிச்சிருக்கேன், தமிழ் டிபார்ட்மெண்ட்டில். இப்போ வந்து பிஹெச்டி வந்து அரசு கலைக்கல்லூரி கோயம்புத்தூரில் வந்து நான் முழு நேர முனைவர் பட்ட ஆய்வாளராக படிச்சுட்ருக்கேன். அப்போது எல்லா திருநங்கைகளுக்கும் கல்வி அப்படிங்கிறது வந்து ஒரு கிடைக்காத எட்டாக்கனியாக தான் இருக்குது. எனக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எல்லா திருநங்கைகளும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கல்வி வந்து இடைநிற்றலுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெண் தன்மை உணர்றது, குடும்பம் வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி இது பொள்ளாச்சியில் நடக்கக்கூடிய திருநர் சமத்துவ திருவிழாவில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியது குடும்பமாக சமூகமாக அப்படின்னு சொல்லிட்டு பட்டிமன்றம் நடக்குது. அதுக்கு வந்து தமிழ்துறை தலைவராக இருக்கக்கூடிய ராஜலதா அப்படிங்கக்கூடிய சரஸ்வதி தியாகராஜ கல்லூரியிலேருந்து வந்திருக்காங்க நடுவராக. பட்டிமன்றம் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் வந்து நடுவராக வந்திருக்கக்கூடிய ராஜலதா மேடம் வந்து ஒரு பெண். அவங்க அந்த பட்டிமன்றத்தை கேட்டுட்டு அவங்க வந்து திருநங்கை பற்றியான புரிதல் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அந்த பட்டிமன்றத்து மூலியமாவது குடும்பம் ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்குமா இல்லை சமூகம் ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு என்னை நடுவராக வந்திருக்கக்கூடிய பெண் தான் டிசைட் பண்ணணும். அதனால் வந்து கல்வி மூலியமாக தன்னை உயர்த்திக்கணும்னு சொல்லிட்டு மற்ற திருநங்கைகள் மாதிரி கடை வசூலும் பாலியல் தொழிலும் பண்ணாமல் முனைவர் பட்டம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு முனைவர் வாசுகி அப்படின்னு என்னோட பேருக்கு முன்னாடி போகணும்னு எனக்கு நெடுநாள் ஆசை. அது இந்த டிசம்பரோட எனக்கு மேக்ஸிமம் பீரியட் முடியுது. அடுத்த கல்வியாண்டில் கவர்னர் கையால் முனைவர் பட்டம் வாங்கிடுவேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்த்துக்கள் மேடம். ரொம்ப உங்களோட கனவு நினைவாகணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். வணக்கம் மேடம். இந்த ஃபங்க்ஷனில் கலந்ததை நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக எடுத்துக்கிறீங்க?
வணக்கங்க மேடம். ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமாக எடுத்துக்கிறோம். எங்களது ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது சமத்துவ திருவிழா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க மேடம்?
நாங்கள் பொள்ளாச்சி ஆனைமலை தாங்க.
வணக்கங்க மேடம். வணக்கம்.
மைக் பக்கம் வச்சுக்கோங்க.
நான் பொள்ளாச்சியிலேருந்து அமிதா பேசுகிறேன். இன்றைக்கி இந்த திருவிழா வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத முக்கியமான விஷயம் என்ன காரணம்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பின்னடைஞ்சிருந்தோம். எங்களை யாருமே வந்து ஊக்குவிச்சு நல்லபடியாக சமுதாயத்தில் வந்து என்னாருன்னு காட்டுறக்கு அடையாளம் இல்லாமல் இருந்தாங்க. எங்கள் சகத்தோழியாகிய கல்கி சுப்பிரமணியம் அவர்கள் வந்து மூலியமாக எங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நிறைய நிறையா பக்கம் வந்து நாங்கள் வந்து எங்கள் திறமைகளை காட்டிகிட்டே இருக்கிறோம். இன்னும் திருப்பி திருப்பியும் இன்னும் நிறைய பக்கம் நாங்கள் காட்ட வேண்டியது இருக்குது. அதுக்குனால வந்து எல்லோரும் சேர்ந்து பப்ளிக் ஒத்துழைச்சு எங்களை மோட்டிவேஷன் பண்ணி எங்களை கொண்டு போய் இன்னும் நல்லபடியாக இலக்கியத்தை வந்து அடைய வைக்கணும். எங்களுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை. நான் பொள்ளாச்சி.
இந்த திருவிழாவில் பொதுமக்களுடைய வரவேற்பும் அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வணக்கம், என்னோட பேர் அஜிதா. நான் திருநங்கை மாணவி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் பிஎஸ்சி சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கேன் கொங்குநாடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில்.
உண்மையாக சொல்ல போகணுன்னா கல்கி அம்மாவுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி கடன் பெற்றிருக்கேன். ஏன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து என் இனத்தை சார்ந்தவர்களை விட பொதுமக்களும் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதோட வந்து இந்த சமத்துவ விழா வந்து எங்களுக்கு மென்மேலும் நாங்கள் என்னென்ன இன்னும் பண்ணணும், பொதுமக்கள் கூட நாங்கள் இன்ட்ராக்ட் ஆகிறதுக்கு, சோஷியலைஸ் ஆகிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பலரும் எங்களோட கம்யூனிட்டியில் முன் வரணுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி. மேலும் பட்டிமன்றம் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதுலேயும் ரொம்ப நல்ல விழிப்புணர்வுகள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்த மாதிரி பொள்ளாச்சி மாதிரியான டவுன் அண்ட் சிட்டிஸில் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் எடுத்து நடத்தி எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும். இனி வரக்கூடிய சமுதாயமாவது எங்களை ஏற்றுக்கிட்டு உங்களில் ஒருவராக எங்களை பார்க்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.
இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா நிறைய திருநங்கைகள் வந்து அவங்களோட உணவுகளை வந்து அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் ருசித்து சாப்பிட்டாங்க. அதில் மேகலா மேடமும் ஒருத்தர், அவங்க உணவு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட நம்ம இதை பற்றி கேட்போங்க. மேடம் வணக்கம். இந்த உணவு திருவிழாவில் நீங்கள் கலந்துக்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் மேடம்.
இந்த உணவு திருவிழா வந்து சகோதரி ஃபவுண்டேஷன் மூலிமா வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து இதை வந்து எடுத்து செய்யலாம் அப்படிங்கிறக்காக நாங்கள் எடுத்து செஞ்சோம். ஏன்னா மக்களுக்கு வந்து எங்களை பற்றி தெரியணும் அப்படிங்கிறக்காக நாங்களும் வந்து நிறைய பாடுபட்டுட்ருக்கோம். என்னடா பண்ணுறது, எங்களுக்கு திருநங்கை சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடச்சிருச்சு, அங்கே கிடச்சிருச்சு, இங்கே கிடச்சிருச்சு, உங்களுக்கு அது செய்கிறாங்க இது செய்கிறாங்க கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனப்பூர்வமாக எங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே வர்றது கிடையாது. நாங்கள் போராடி அதை வந்து நாங்களாக எங்கள் இது வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எடுத்துக்கிறோம்.
பொதுமக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பணும்னு நினச்சா ஒரு கருத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் திருநங்கை சமூகத்துக்கும் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புனா அதையும் நீங்கள் சொல்லலாம்.
திருநங்கை சமூகத்துக்குன்னு வந்தாங்கன்னா நிறைய பேர் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதை வந்து இப்போ ஒரு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பாக எங்களால் எல்லா துறையிலும் வெல்ல முடியும்.
பள்ளி காலத்தில் இந்த அளவுக்கு ஒரு நம்ம கொண்டு வந்து கல்வியோட முக்கியத்துவம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக தெரிஞ்சிருக்கு. இனி இருக்கிற இந்த சமூகத்தில் வந்து திருநங்கைகளுக்கு இந்த கல்வி எவ்வளவு முக்கியம், அதுக்கு அவங்களுக்கு ஏதுங்க மேடம் தடையாக இருக்கிறது ஏதாவது ஒரு விஷயங்கள்?
கண்டிப்பாக இப்போவும் கல்வி வந்து திருநங்கைகள் வந்து இப்போ விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அதர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதர்ஸ் அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மூன்றாம் பாலினமாக, அதாவது திருநங்கை திருநம்பி அப்படின்னு நம்ம எது வேணாலும் நிரப்பிக்கலாம். அதர்ஸ் அப்படின்னாலே இப்போ விண்ணப்ப படிவத்தை நம்ம பூர்த்தி செய்யும்போது நாம் என்ன பாலினமோ உணருமோ அதை விண்ணப்பிச்சுக்கலான்னு பல்கலைக்கழகத்திலையும் கொடுக்கக்கூடிய விண்ணப்பத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அப்போ திருநங்கைன்னு போடும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த ஊக்கத்தொகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ திருநங்கைகளுக்கு வந்து கல்வியில் ஊக்கத்தொகை கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்களுடைய கல்வி வந்து பயனுள்ள வகையில் முடிக்கிறதுக்கு உதவித்தொகை மூலிமா அந்த கல்வி வந்து அவங்க தடையில்லாமல் பெற்றுக்கொள்ள முடியும்.
நிறைய இடத்துல வந்து திருநங்கைகளுக்கு அந்த மதிப்புகள் கிடைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்க பல துறையில சாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் பண்ணுறதுனால அது எல்லாமே ஒட்டுமொத்தமாக நம்ம பொதுமக்கள் மேலே அவங்களும் வந்து அந்த ஒரு தாக்கத்தை வைக்கிறாங்க. தயவுசெய்து நாங்களும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இனி நம்ம எல்லாருமே சமமாக பயணிக்கிற ஒரு காலம் வந்து நெருங்கிருச்சு. பாகுபாடுங்கிறது இனியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா உண்மையாகவே அது மனிதாபிமற்ற ஒரு செயலாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது மாறும் மேடம், எல்லாமே சரியாயிரும் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மாறணும், எல்லாரும் மாற்றணும். திருநங்கை சமுதாயம் வந்து நல்ல கொடி கட்டி நிற்கணும்.